நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நிறைய அழகான ஸ்டிக்கர் டைம் கிடைக்கிற நேரம் மறுபடியும் நினைவுபடுத்துகிற வீடியோஸ் எல்லாம் லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஐடியாஸ்கள் ஃபீட்பேக்ஸ்கள் எல்லாம் போடுங்க கமெண்ட்ஸில், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களும் பார்க்கட்டும். எங்களுக்கு கிடைக்கிற திருப்தி உண்டாது தான். இப்போ எங்களுக்கு பார்க்க இல்லை, கண்ணால் நாங்கள் பார்க்குற விஷயங்கள் நல்ல விஷயங்களை மற்றவங்களும் பார்க்குற அளவுக்கு ஷேர் பண்ணுறேன், பகிர்ந்து கொள்கிறேன். அந்த முயற்சி தான் இது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நிறைய வீடுகள் இருக்கு. வீட்டில் ஒரு சத்தம் வராது, කිසිම සද්දයක් නැහැ මේ.